Welcome to part fourteen of College and Finance. So நான் போன வீடியோவில் எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் ஈக்விட்டி ரிலேட்டடான ஸ்கீம்ஸ்க்கு நீங்கள் எந்த மாதிரி டேக்ஸஸ் வரும் அண்ட் அதை நீங்கள் எப்படி பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா போடுறீங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு ஒன் இயர்க்குள்ள நீங்கள் வெளியே திருப்பி எடுத்துறீங்க அப்படின்னா, அதில் வர கேபிட்டல் கெயின்ஸ்க்கு இருபது பர்சன்ட் கிட்ட நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ஒரு வருஷத்துக்கு மேலே ஈக்விட்டி ரிலேட்டடான ஸ்கீம்ஸில் நீங்கள் வந்து அமௌண்ட் வச்சு அந்த அமௌண்ட் வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னா, அதில் வர்ற கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது அந்த லாபத்தில் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் ஒன் லேக் மட்டும் ஒரு எக்ஸம்ஷன். எக்ஸாம்பிளுக்கு பத்து லட்ச ரூபா நீங்கள் போடுறீங்க, அஞ்சு வருஷம் வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், ஒன் இயருக்கு மேலே வச்சிருக்கீங்க. So long term capital gain tax அது எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பதிமூணு பர்சன்ட் ரிட்டர்ன் வச்சுக்கிறோன்னு வைங்களேன், அப்போ வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரும். ஃபஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் டேக்ஸே பே பண்ணதுக்கு தேவையில்லை. அடுத்த மட்டும் twelve point five percentage tax pay பண்ணால் போதும். பட் ஆனால் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸில் இந்த ஒரு லட்ச ரூபா எக்ஸம்ஷனே கிடையாது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் லாபமாக எடுக்கிறீங்களோ, கேபிட்டல் கெயின் எடுக்கிறீங்களோ, அதுக்கு டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். அடுத்த வீடியோவில் டெப்ட் ஃபண்ட்ஸ்க்கான டேக்ஸ் ஸ்லாப் ரேட்ஸை பற்றி நான் சொல்கிறேன். அண்ட் இன்னும் ஃபாலோ பண்ண மாட்டீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. Bye bye.